ராஜ்யத்தின் இந்த சுவிசேஷம் பூலோகமெங்கும் உள்ள சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாக பிரசங்கிக்கப்படும், அப்பொழுது முடிவு வரும் என்று மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தில் வாசிக்க முடியும். உலகம் முழுவதும் தினமும் பதிமூணு கிறிஸ்தவர்கள் தங்கள் விசுவாசத்திற்காக கொல்லப்படுகிறார்கள். பனிரெண்டு தேவாலயங்கள் தாக்கப்படுகின்றன. பனிரெண்டு கிறிஸ்தவர்கள் அநியாயமாக கைது செய்யப்படுகிறார்கள் அல்லது சிறையில் அடைக்கப்படுகிறார்கள். ஐந்து கிறிஸ்தவர்கள் தங்கள் விசுவாசத்திற்காக கடத்தப்படுகிறார்கள். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் உலகளவில் முப்பத்தி நாலு கோடி கிறிஸ்தவர்கள் துன்பப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். கிறிஸ்தவர்களை தீவிரமாக துன்பப்படுத்தக்கூடிய பத்து நாடுகள் எது என்பதை குறித்து இப்பொழுது நாம் பார்க்கலாம். வடகொரியா, Afghanistan, Somalia, Libya, Pakistan, Eritrea, Sudan, Yemen, Iran, India. குறிப்பாக இந்தியாவில் மத மோதலை அதிகமாக செயல்படுத்துவது இந்துத்துவா, இந்து முன்னணி அமைப்பினர். கிறிஸ்தவத்தின் மீது பழியை போட்டு அவர்களை எப்படியாவது கைது செய்ய வேண்டும் என்ற கோரிக்கைகளை இவர்கள் குழுவாக இருந்து நடத்துகிறார்கள். கிறிஸ்தவ ஃபாதரியார் ஜார்ஜ் என்பவர் அவல நிலைகளை குறித்து அவர் எச்சரிக்கும் பொழுது அவருக்கு விரோதமாக போர்க்கொடி செய்து கைது செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்து முன்னணி வலியுறுத்தி பல போராட்டங்களை நடத்தியது. இவர் மீது வழக்கு பதிவும் செய்யப்பட்டது. சீனிவாசன் என்கிற வாலிப தம்பி இவ்வாறாக சொல்லுகிறார்: நான் ஒரு ஐயங்கார் பிராமண குடும்பத்தில பிறந்து ஜாதி ஆசாரங்களோடு வளர்க்கப்பட்டு ஜாதி பாகுபாட்டு மனப்பான்மையோடே வாழ்ந்தேன். வாழ்வில் ஒரு கட்டத்தில இயேசுவின் கருணையினாலே மீட்கப்பட்டு ஊழியம் செய்து கொண்டிருக்கிறேன். அது மட்டுமல்ல, ஜாதி பார்ப்பது பெரும்பாவம் என்று கடவுள் எனக்கு உணர்த்தினார். எனவே என்னிடம் பேச விரும்புவோர் என்னை அழைக்கலாம் என்று சொல்லி அவருடைய தொடர்பு எண்ணையும் சீனிவாசன் என்கிற சகோதரன் கொடுத்திருக்கிறார். கிறிஸ்தவர்களை வெட்டுவேன் என்று பொன் ராதாகிருஷ்ணன் அடாவடியாக ஏற்கனவே பேசியிருக்கிறார். இதன் மத்தியில் தற்போதைய ஆளுநர் ராஜா என்கிறவர் கிறிஸ்தவர்களை சீண்டி பார்த்து கொண்டே இருக்கிறார். பாஜக ஆட்சியில் கிறிஸ்தவர்களுக்கு எதிரான வன்முறை சம்பவங்கள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது என்று யுனைடெட் கிறிஸ்டியன் போரம் என்கிற அமைப்பானது, அதாவது ஐக்கிய கிறிஸ்துவ மன்றமானது உச்ச நீதிமன்றத்தில் பல மனுக்களை அளித்திருக்கிறது. இந்தியாவில் கிறிஸ்தவர்கள் மீது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எட்நூத்தி முப்பத்தி நாலு தாக்குதல்கள் நடைபெற்றிருக்கிறது. இன்றும் கிறிஸ்தவ பள்ளிகளை நொறுக்கிவிட வேண்டும், அவைகள் இல்லாமல் ஆக்க வேண்டும் என்கிற பொல்லாத கிரியைகளோடு பாஜக அரசானது செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. கிறிஸ்தவ பள்ளிகளில் உள்ள ஆசிரியர்களும் மாணவர்களும் புதிய கல்விக் கொள்கைக்கு எதிராக போராட்டங்கள் நடத்தி கொண்டே இருக்கிறார்கள். இதன் மத்தியில் கிறிஸ்தவ சிறுபான்மை மக்களுடன் துணையாக இருப்பவர்கள் நாங்கள் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். முதலமைச்சர் எப்பொழுதெல்லாம் கிறிஸ்தவ பண்டிகைகளுக்கு வாழ்த்துதல் சொல்லுகிறாரோ அப்பொழுதெல்லாம் இந்து முன்னணி அமைப்பினரை சார்ந்தவர்கள் இந்து மதத்துக்கு விரோதமாக செயல்படுகிறார் என்று புரணிகளை பொய்களை சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். தமிழ்நாட்டு முதலமைச்சர் கிறிஸ்துமஸ் விழாவிலே இவ்வாறாக கூறியிருக்கிறார்: போர்கள் வெறுப்புணர்வால் உலகம் அல்லலுறும் இந்த வேளையில் இயேசு கிறிஸ்து காட்டிய அன்பு வழி, அமைதி வழிதான் மிகவும் தேவையானதாக இருக்கிறது.
அத்தகைய அன்பின் பாதையை நெறி தவறாமல் பின்பற்ற வேண்டும் என்று கிறிஸ்தவ மக்களுக்கு அவர் வாழ்த்துதலோடு சொல்லியிருக்கிறார். நமது தமிழ்நாட்டின் துணை முதல்வர் பள்ளிக்கு வந்தாலே தீட்டு என்று பார்ப்பனர்கள் சொல்லியிருக்கிறார்கள். கிறிஸ்தவர்கள் செய்த சேவையை நினைத்து பார்க்க வேண்டும் சொல்லியிருக்கிறார். நானும் ஒரு கிறிஸ்தவன் தான், இது சங்கிகளுக்கு வயிற்று எரிச்சலா இருக்கும் என்றும் சொல்லியிருக்கிறார். சினாடு பெந்தகோஸ்தே அமைப்பின் மாமன்றத்திலே பேசும் பொழுது அல்லேலூயா என்று சொன்னார் உதயநிதி. நான் கிறிஸ்தவன் என்று சொல்வதில் பெருமை கொள்ளுகிறேன் என்றும் அவர் சொன்னார். இந்த பெருமையாக சொல்லுகிற காரியம் இந்துக்களுக்கு, அதாவது இந்து தீவிரவாதியா இருக்கக்கூடிய இந்த ஸ்ரீ டிவி போன்ற அமைப்பினர்களுக்கு அது பிடிக்கவில்லை. திமுகவை அவர்கள் சொல்லுகிற விதம் என்னவென்று சொல்லுகிறார்கள் என்றால், மோசடி கும்பல், கிறிஸ்தவ பிரச்சாரம் உதயநிதி செய்து விட்டார், அது மதவாத அரசியலை அவர் கையில் எடுக்கிறார் என்றெல்லாம் குற்றச்சாட்டுகளை வைத்து அவர்கள் மத தீவிரவாதத்தை நன்றாகவே செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய தற்பொழுதைய பாரத பிரதமர் என்று சொல்லக்கூடிய மோடி என்பவர் ஆர் எஸ் எஸ் காரர். ஆர் எஸ் எஸ் உடைய கொள்கையானது மிகவும் தேசத்திற்கு மோசமான அவமானமாய் இருக்கிறது. இவர்கள் வெளியே தெரியாமல் பலவிதமான பொல்லாத கிரியைகளை நடப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய நிறம் காவி என்று வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். வர்ணாசிரம முறையை புகுத்துவதற்காக பிராமணர்கள் பலவிதமான காரியங்களை செயல்படுத்திக் கொண்டே இருக்கிறார்கள். இந்திய தேசமானது மதசார்பற்ற தேசம். ஆனால் பொய் வழக்குகளை எல்லா நீதிமன்றத்திலும் இவர்கள் செலுத்துகிறபடியினாலே நீதிமன்றத்தில் உள்ளவர்கள் ஜெயித்துக் கொண்டே இருக்கிறார்கள். கர்த்தர் நம்மோடு இருக்கிறபடியினால் இந்த காரியம் நடந்து கொண்டே இருக்கிறது. அம்பேத்கரின் சட்டங்களை எப்படியாவது மாற்றிவிட வேண்டும் என்று அவர்கள் முனைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். ஜெப கூட்டங்கள் நடத்தக்கூடாதபடி தடுத்துக் கொண்டே இருக்கிறார்கள். தேவாலயங்களை தீக்கு இரையாக்கி கொண்டே இருக்கிறார்கள். தேவனுடைய பிள்ளைகளை கற்பழித்துக் கொண்டே இருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி ஆளும் பல மாநிலங்களில் சர்ச்சைக்குரிய கடுமையான மதமாற்ற எதிர்ப்பு சட்டங்களை நிறுத்துகிறார்கள். சிறுபான்மை குழுக்களுக்கு எதிராக செயல்பட இந்துத்துவ ஆர்வலர்களை ஏவுகிறார்கள். சபைக்கும் போதர்களுக்கு விரோதமாக வழக்குகளை தொடுக்கிறார்கள். கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்கள் மீது பொய் குற்றச்சாட்டுகளை அவர்கள் வைக்கிறார்கள். மத்திய அரசின் கைகளின் உதவியோடு கிறிஸ்தவர்களுக்கு எதிராக ஆயுதங்களை கொண்டு தாக்குகிறார்கள். நரேந்திர மோடியின் கீழ் பாஜக ஒன்றிய அரசாங்கத்தை அமைக்க இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு முதல் இது போன்ற சம்பவங்களின் எண்ணிக்கையில் கூர்மையான அதிகரிப்பு ஏற்பட்டிருக்கிறது. சபையில் ஆராதனை நடக்கக்கூடாதபடி சபையை எரித்தும் சபையின் ஜனங்களை துன்புறுத்தியும் கொலை செய்தும் இருக்கிறார்கள். தேசமானது மிகவும் மோசமான நிலையில் இருப்பதற்காக நாம் ஜெபித்துக் கொண்டே இருக்க வேண்டும். பல போராட்டங்களை ஜனங்கள் செய்தும் அதற்கு செவி கொடுக்காத மத்திய அரசிற்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அதில் உள்ளவர்கள் அநீதியான காரியங்களை செயல்படுத்துகிறார்கள். சட்டவிரோதமாக சபை கட்டப்படுகிறது என்றும் கிறிஸ்தவ அமைப்புகளின் சொத்துக்களை முடக்க வேண்டும் என்றும் பாஜக சட்டங்களை கொண்டு வர துடிக்கிறது. கிறிஸ்தவ அறக்கட்டளை, அதாவது ட்ரஸ்டுகளுக்கு வரும் பணத்தை தராதபடிக்கு மோசம் போக்கிக் கொண்டிருக்கிறது. கிறிஸ்தவர்கள் தங்களை காத்துக்கொள்ள முற்படும் போதெல்லாம் இராணுவத்தை கொண்டும் போலீஸை கொண்டும் எப்படியாவது தடுத்து விட வேண்டும் என்று அவர்கள் கங்கணம் கட்டி திரிந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு மணிப்பூர் ஒரு சாட்சியாக இருக்கிறது. நற்செய்தியை பரப்புவோரின் மீது வலுக்கட்டாயமாக இந்துத்துவா குழுவினர் கூடி மோசமாக பேசி மோசடியான வழிகளில் மதம் மாறியதாக குற்றம் சாட்டி அவர்களை அடித்து காயப்படுத்தி துன்பப்படுத்தி பல பொய் வழக்குகளை பதிவு செய்திருக்கிறார்கள். இந்துத்துவா தீவிரவாதிகளுக்கு மக்களின் வரி பணத்திலிருந்து ஒரு பகுதியை ஒதுக்கி சபையை துன்பப்படுத்தியும் ஒடுக்கியும் சேதப்படுத்தும் நபர்களுக்கு அவர்கள் நம்முடைய பணத்தை எடுத்து வாரி இறைக்கிறார்கள். கிறிஸ்தவர்களுக்கு நேரிடும் கொடுமைகளை இந்திய ஜனாதிபதிக்கு அநேகர் கடிதமாக எழுதியும் அதற்கு எந்த பதிலும் அதற்குண்டான தீர்வும் இல்லை. கிறிஸ்தவ இயக்கங்கள் அமைப்புகள் தங்களை காப்பாற்றிக் கொள்ள ஊர்வலங்கள் பேரணிகளை ஏற்பாடு செய்தாலும் உடனே தடுக்கும் காரியங்களை பிஜேபி அரசே முன்னின்று செயல்படுத்துகிறது. இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் சுவிசேஷம் அறிவிக்க அனுமதிக்கிறது. ஆனால் சட்டத்தை மதிக்காதவர்கள் எப்படி ஆளுகைக்கு வந்தார்கள் என்பதுதான் தற்போது பேச்சு பொருளாய் இருக்கிறது. இந்தியா ஒரு மதசார்பற்ற அரசு. இதில் இந்து மதம் இந்தியர்களுக்கே என்னும் புரளியை ஆர் எஸ் எஸ் உடன் கைகோர்த்து செயல்படும் பிஜேபி அரசு செயல்படுத்தி குடிமக்களின் அடிப்படை உரிமைகளில் கைவைத்து நமக்குரிய பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கி வைத்திருக்கிறது. கிறிஸ்தவம் ஒரு அந்நிய மதம் என்றும் கிறிஸ்தவத்திற்கு மாறுவதன் மூலமோ அல்லது மற்றவர்களை கிறிஸ்தவத்திற்கு மாற்றுவதன் மூலமோ கிறிஸ்தவர்கள் தேச பக்தியற்றவர்களாகவும் தீங்கு விளைவிக்கிறவர்களாகவும் பொய்யாய் பரப்புரை செய்கிறார்கள். கிறிஸ்தவ இறையியலாளர்கள் மற்றும் கிறிஸ்தவ பல சபை தலைவர்கள் கிறிஸ்தவர்களுக்கு மத்திய அரசு ஏற்படுத்தும் பிரச்சனைகளையும் அதற்குண்டான தீர்வுகளையும் பேச மறுக்கிறார்கள், பயப்படுகிறார்கள். இந்தியாவில் கிறிஸ்தவத்தை அழிக்க துடிக்கும் நபர்களுக்கு இந்திய சட்டத்தின் அடிப்படையில் தீர்வு காண இன்னும் எழுப்புதலின் தலைவர்கள் செயல்பட வேண்டும். தேசத்தை நேசிக்கும் கிறிஸ்தவர்களுக்கு மத்திய அரசான பிஜேபி கொடுக்கும் பட்டம் தேச விரோதிகள். அருமையானவர்களே, மத அடையாளம் என்பது மக்களுக்கு இந்திய சட்டத்தின்படி வரையறுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வரையறையை மீறி சட்ட திட்டங்களுக்கு உட்படாமல் இந்து ராஷ்டிரியத்தை உருவாக்கி ஒரே இந்து மதத்தை அமைப்போம் என்பது தீவிரவாதத்தின் உச்சகட்டம். இதை செய்வது இந்துத்துவா சக்திகளின் துணையோடு மோடியின் ஆர் எஸ் எஸ் இயக்கம் தீவிரமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்தியாவில் கிறிஸ்தவர்களுக்கு எதிரான எதிர்ப்புகளுக்கு ஒரு பயனுள்ள பதில் என்னவென்றால், கிறிஸ்தவர்கள் ஒற்றுமையுடன் இருந்து ஜெபிக்க வேண்டும், அதற்காக பாடுபட வேண்டும், எதிர்ப்புகளை பற்றிய சிறந்த புரிதலுடன் காணப்பட வேண்டும், ஆதாரங்களை தெளிவாக நாம் கண்டறிந்து விழிப்புணர்வை ஏற்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். மீண்டும் அடுத்த பதிவிலே நாம் சந்திப்போம். Sahaya John Peter Bible News என்ற இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் நமக்கு ஆதரவாய் இருப்பாராக.